உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். என் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. கங்குல் பகல் எங் கண் மற்றொன்று காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல். எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். ஆய் ஆய். அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே திருவெம்பாவை பத்தொன்பதாவது பாடலை பற்றி இப்பொழுது சிந்திக்கின்றோம். நமக்கு அழகையும் அறிவையும் ஆற்றலையும் ஆண்மையும் பெண்மையும் திண்மையும் செல்வமும் செல்வாக்கும் பதவியும் தந்து அனைத்தையும் தம்பு அனைத்தையும் தந்து நம்மை ஆட்டி படைத்து அனைத்தையும் தந்து நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறவன் இறைவன். அதனாலே யான் எனது என்ற செருக்கு நீங்கி நாமெல்லாம் இறைவனை சரணடைந்து விட வேண்டும். அதற்கு ஒரு பழமொழியை இங்கு நினைவுபடுத்துகிறார் மணிவாசகர். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம். ஆண்டவனே, எங்கள் தலைவனே, உன் கையில் இருக்கின்ற குழந்தை உனக்கே அடைக்கலம் என்று உனக்கே அடைக்கலப் பொருளாகி நாங்கள் எல்லாம் வந்துவிட்டோம். உன் கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று வழங்கி வரும் அப்பழமொழியை புதுப்பிக்கின்றோம். உனக்கு ஒரு விண்ணப்பத்தை செய்கின்றோம், கேட்டருள்வீராக. உங்களிடத்தில் நாங்கள் கேட்கின்ற வரம், எங்கள் தனங்கள் உன் அடியார் அல்லாதார் தோள்களை தழுவாதிருக்க வேண்டும். எமது கைகள் உமக்கன்றி பிற தேவர்களுக்கு எந்த பணியும் செய்யாதிருக்க வேண்டும். இரவும் பகலும் எங்களுடைய கண்கள் உன்னை அன்றி வேறெதையும் காணாதிருக்க வேண்டும். இந்த நில உலகில் இம்முறையே எங்கள் ஐயனே, நீ எங்களுக்கு வரமாக வழங்கி விடுவீராயின், சூரியன் கிழக்கே உதித்தால் என்ன, மேற்கே உதித்தால் என்ன என்று இந்த அடியார்கள் எல்லாம் முழுக்க முழுக்க தம்மை இறைவனிடத்திலே தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறார்கள். உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்பார் கம்பர். ஆக தலைவன் என்று சொல்லுகின்றவர் யார் என்றால், இந்த உலகத்தை எல்லாம் விளையாட்டாக படைக்கக்கூடிய அளவில்லாத திருவிளையாடல்களை உடையவர். அப்படிப்பட்ட இறைவனாகிய தாங்கள் நாங்கள் கேட்கின்ற இந்த வரத்தை எங்களுக்கு நீங்கள் வழங்கி விடுவீர்களாயின், எங்களில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய், இங்கு பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியே, எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் என்ற அற்புதமான இந்த பாடல் மூலமாக தங்களை முழுக்க முழுக்க அடியார்கள் இறைவனிடத்தில் அர்ப்பணித்து விட்டு சரணடைந்து விட்ட செய்தியை இந்த பாடல் நமக்கு அருமையாக விளக்கம் தருகிறது.